வீட்டிற்குள் நுழையும் பாம்பை அடித்து துரத்துவது போல தமிழகத்தில் நுழைய நினைக்கும் பாஜக அரசை உள்ளே அனுமதிக்க கூடாது என விசிக பொதுச் செயலாளர் சிந்தனை செல்வன் தெரிவித்துள்ளார். தருமபுரி நாடாளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் ஆ மணியை ஆதரித்து விசிக பொதுச் செயலாளர் சிந்தனை செல்வன் பிரச்சாரம் மேற்கொண்டார். சிந்தல்பாடி, அரூர், ஈச்சம்பாடி உள்ளிட்ட இடங்களில் பரப்புரை மேற்கொண்ட போது பேசிய அவர், பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை அழித்து விடுவார்கள் என குற்றம் சாட்டினார். ஒட்டுமொத்த இந்தியாவின் சுதந்திரத்தை பாஜக அழித்து வருவதாக கூறிய அவர், எதையாவது தமிழகத்தில் செய்ய வேண்டும் என பாஜக நினைப்பதாகவும் அதற்கு தமிழகம் இடம் அளிக்காது எனவும் தெரிவித்தார். ஜிஎஸ்டி வரி மூலமாக தமிழ்நாட்டின் ஒட்டுமொத்த வளர்ச்சியை முடக்குகிறார்கள் என குறிப்பிட்ட அவர், இந்த தேர்தலை கட்சி தேர்தல்களாக பார்க்காமல் தமிழ்நாட்டை பாதுகாக்கும் தேர்தலாக பார்க்க வேண்டும் என கூறினார்.
எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அந்த கட்டுவிரியன் பாம்பை அடித்து விரட்ட வேண்டிய தேவை இருக்கிறது. இந்த தேசத்துக்குள்ளார புகுந்திருக்கிற கட்டுவிரியன் பாம்பு பாசிச பாஜக. தமிழ்நாட்டை குறிவைத்திருக்கிற கட்டுவிரியன் பாம்பு பாசிச பாஜக. அந்த பாஜகவை எதிர்ப்பதற்கு, வீழ்த்துவதற்கு எல்லோரும் ஓரணியில் திரள வேண்டியது காலத்தின் தேவையாக இருக்கிறது என்பதை அன்போடு நான் சொல்ல கட.